எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமா ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபாய் ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும்பான்மை சமூகம் வன்னியர்கள். தனிப்பெரும் சமூகமாக வன்னியர்கள் இருந்தாலும் கூட இன்னைக்கு வரைக்கும் வன்னியர் சமூகத்துக்குள்ள இருக்கிற பெரும்பாலான பெரியவர்களையோ சுதந்திர போராட்ட தியாகிகளையோ இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற மா மன்னர்களையோ எங்கேயாவது வட தமிழகத்துல மணிமண்டபங்களாகவோ இல்ல ஒரு சிலையாவோ பார்க்கணும் அப்படின்னா மிக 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 அரிது. அரிதுன்னு கூட சொல்றதை தாண்டி எங்கேயுமே கிடையாது. புரியுதுங்களா? கடலூர் அஞ்சலை அம்மாளுக்கு ஒரு சிலை, ராமசாமி படையாச்சியாருக்கு ஒரு சிலை, அவ்வளவுதான். அதை தாண்டி வன்னியர் சமூகத்துக்குன்னு வந்து பாத்தீங்கன்னா எந்த சிலைகளும் வட தமிழ்நாட்டுல அரசாங்கத்தின் சார்பாக எங்கேயுமே வச்சது கிடையாது. ஆனா மாற்று சமூகத்துல இருக்கிற எல்லாருக்குமே வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க முக்குல முனையில எல்லா இடத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா சிலை இருக்கு. அந்தந்த சாதிக்குள்ள இருக்கிற சில அவங்களுடைய மாமன்னர்களாக சொல்லப்படுகின்ற மன்னர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபங்கள் வந்து லட்சக்கணக்கில் செலவு பண்ணி வந்து செய்யறாங்க. யாரு? தமிழக அரசு. ஏன்னா நான் கேட்கிறேன், தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்கள்லாம் எந்த வரியுமே கட்டுறது இல்லையா? நாங்கெல்லாம் அரசாங்கத்துக்கு எந்த வரியுமே கொடுக்காம தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோமா? நாங்க கேட்கிறோம், எங்களுடைய வரி பணத்துல வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா ரன் ஆகலையா? அப்படி இருக்கும் சூழல்ல தொடர்ச்சியாக இந்த சமூகத்துக்குள்ள பல வன்னிய மாமன்னர்கள் இருந்தும் கூட அவர்களுக்கு மணிமண்டபம் தொடர்ச்சியா கேட்டு கூட இப்ப வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த கட்சியை சார்ந்தவர்களுக்கும் காதுகளுக்கு விழுவது கிடையாது. ஏன்? திமுக வந்து பாத்தீங்கன்னா சொல்லும், வன்னியருடைய 21 தியாகிகளுக்கு நான் மணிமண்டபம் வந்து பாத்தீங்கன்னா கட்டி கிழிச்சிட்டோம், அதனால வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாம் எதையுமே கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா 40 ஆண்டு காலமாக அந்த சமூகத்தை எவ்வளவு தூரம் ஏமாத்தி ஓட்டுக்களை பறித்து 40 வருஷம் கழிச்சுதான் வந்து பாத்தீங்கன்னா அவர்களுடைய உயிர் நீத்த விஷயத்துக்கு நீங்க மணிமண்டபத்தை வந்து பாத்தீங்கன்னா நொட்டி இருக்கீங்க. நொட்டி இருக்கீங்களா இல்லையா? எனக்கெல்லாம் அவ்வளவு கோவம் வருது. சம்புவராய மாமன்னர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக எவ்வளவு முறை வந்து ராமதாஸ் ஐயா வந்து மணிமண்டபமும் சிலையும் கேட்டுட்டு இருக்கிறாரு. வச்சிருக்கீங்களா? கட்டியிருக்கீங்களா? திருவண்ணாமலையை கோயில் கட்டின வல்லாள மகாராஜர் வன்னியர் வம்சத்தை சார்ந்தவர், அவருக்கு திருவண்ணாமலையில எங்கேயாவது சிலை இருக்குதா? மணிமண்டபம் இருக்கா? நான் கேட்கிறேன், அரசாங்கம் சார்பாக ஏதாவது ஒரு விழாவை நடத்துறீங்களா? ஏதாவது நடக்குதா பாருங்க, ஒண்ணுமே இருக்காது. விழுப்புரம் சேந்தமங்கலத்தை தலைநகராக கொண்ட வந்து பாத்தீங்கன்னா பல்லவர்களுடைய வம்சாவளிகளை வந்த காடவராயர்கள், அவர்களுக்கு மணிமண்டபமோ சிலையோ வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரத்துல இருக்கா?
இருக்கா நான் கேக்குறேன். அந்த மாமன்னன் வந்து வரலாற்றுல தமிழ்நாடு காத்த பெருமான் அப்படின்னு வரலாற்றுல போற்றப்படுகிறார் கோப்பெருஞ்சிங்க பல்லவன். இப்படி தமிழுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழ் வரலாறுக்கும் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக இருந்த வன்னிய வம்சத்தை சார்ந்த மன்னர்களுக்கெல்லாம் மணிமண்டபம் கிடையாது, ஒரு சிலை கிடையாது. ஆனா போறவன் வரவனுக்கெல்லாம் வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா சிலை வச்சிருக்கீங்க. முதல்ல வன்னியர்களுக்கு சமூக ஒற்றுமையும் சமூக பொறுப்புணர்வும் சமூக சிந்தனையும் சமூக வரலாற்று புரிதலும் இருந்திருந்தா இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தெல்லாம் நம்ம கடந்து போவோமா? நான் கேக்குறேன். பொதுவாவே நான் பேசுறேன். எத்தனையோ வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா பேருந்துகள்ல பயணம் பண்ணுவீங்க. எத்தனையோ தலைவர்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க முக்குல முக்குல வந்து சிலைகள் இருக்கும். வன்னியர் சமூகத்தை சார்ந்த பெரும்பான்மையா வாழ்ற நம்ம மக்கள் வாழ்ற பகுதியிலே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்தை சார்ந்த யாருக்குமே சிலை இருக்காது. ஆனா மற்றவர்களுக்கு பயங்கரமா சிலை வச்சிருப்பாங்க. நான் கேக்குறேன், இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற நமக்கு புரிதல் இல்லையா? நாமெல்லாம் முட்டாளா இருக்கிறோமா? இல்ல நம்மெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா முட்டாளாவே வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற திராவிட கட்சிகள் வச்சிருக்கிறா, இப்பயும் நாம முட்டாளா தான் வாழ்ந்துட்டு இருக்க மாட்டோம்? ஒரு பெரும் கேள்வி எனக்கெல்லாம் மனசுக்கு வந்து தோணிக்கிட்டே இருக்கு. மாசம் 3 மாசத்துக்கு ஒரு முறை வந்து பாத்தீங்கன்னா எவன் எவனுக்கோ மணிமண்டபங்களை வந்து கட்டுறதுக்கு தமிழக அரசு வந்து சொல்லிட்டு இருக்கு. இப்ப திமுக வந்த பின்னாடி குறைந்தபட்சம் வந்து பாத்தீங்கன்னா பல சமூகங்களுக்கு வந்து 50 லட்சம், 1 கோடி, 80 லட்சம், 40 லட்சம் அப்படின்னு பல மணிமண்டபங்கள் வந்து பல சாதிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்க. ஆனா வன்னியர் சமூகத்துக்குன்னு ஒன்னுத்தையும் வந்து பாத்தீங்கன்னா அறிவிக்கல. ஒன்னே ஒண்ணு, 21 தியாகிகளுக்கான மணிமண்டபம், அது மட்டும்தான் நொட்டி இருக்கிறாங்க. அதையும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப வரைக்கும் திறக்கல. அது எப்ப தெரியுமா திறப்பாங்க? வன்னியர் சமூகத்துடைய 10.5% வரும் பாருங்க, அதுக்கு ஒரு காலம் வரும். அன்னைக்கு திறந்து வச்சுப்புட்டு நாங்க தாண்டா எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு செஞ்சோம் அப்படின்னு சொல்லும். வன்னியர்களும் நம்பிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா பட்ட நாமத்தை வந்து பாத்தீங்கன்னா போட்டாலும் ஆஹா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா நெத்தியை காட்டிக்கிட்டு நிக்க போறாங்க. கண்டிப்பா நிக்கதான் போறோம். வன்னியர்களுக்கு சூடும் கிடையாது, சொரணையும் கிடையாது, சமூக பொறுப்பும் கிடையாது, சமூக உணர்வும் கிடையாது, வரலாற்று புரிதலும் கிடையாது. நமக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஏன் நம்ம பகுதிகளில் வந்து நம்மளுடைய முன்னோர்களுடைய சிலைகளோ மணிமண்டபங்களோ ஏன் இல்லாம போச்சு அப்படின்ற எந்த புரிதலும் கிடையாது. தென் தமிழகத்திலிருந்து வந்த எவனுக்கோ வட தமிழகத்துல சிலை இருக்கும், புரியுதுங்களா? எவனுக்கோ சிலை இருக்கும். வன்னியர் ஊர்ல பூரா வந்து பாத்தீங்கன்னா அவனுக்கு சிலை இருக்கும். அதை பூரா பண்றது பூரா இந்த சமூகத்துல பிறந்த நாம தான். ஆனா நம்ம சமூகத்தை சார்ந்தவர்களுடைய விஷயங்களையோ நம்ம முன்னோர்களையோ எவனையாவது நினைவு கூர்ந்து நம்ம பாக்குறோமா? நான் கேட்கிறேன், அவர்களுக்கு சிலைகளை வந்து பாத்தீங்கன்னா உருவாக்கி இருக்குமா? அவர்களுக்கு மணிமண்டபத்தை வந்து பாத்தீங்கன்னா கேட்டிருக்குமா, கட்டி இருக்கிறோமா? இல்ல தமிழக அரசாவது வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்கா? இனிமேலாவது வன்னியர் குல சத்திரிய சமூகம் விழிப்புணர்வோட இருந்துக்குங்க. வன்னியருடைய ஓட்டு மட்டும் வந்து பாத்தீங்கன்னா இனிக்குது, வன்னியர்களுக்கு மணிமண்டபம்னா மட்டும் வந்து பாத்தீங்கன்னா கசக்குதா? நான் கேக்குறேன், இங்க ஆட்சிக்கு வரவன் போறான் இதே வேலையத்தானே வந்து பாத்தீங்கன்னா செய்யறானுங்க.
வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா புரிதலோட இருந்தா இதையெல்லாம் மாற்றம் நிகழலாம். புரியுதுங்களா? தமிழகத்துடைய கடைசி பேரரசு எது தெரியுமா? சம்புவராயர்கள். அந்த சம்புவராயர்கள் ஆண்ட இடம் படைவீடு, திருவண்ணாமலை மாவட்டம். அந்த படை வீட்டுல சம்புவராயர்களுக்கு ஒரு சிலை இருக்கா? ஒரு மணிமண்டபம் இருக்கா? நான் கேட்கிறேன், இருக்கா? தமிழகத்துடைய கடைசி பேரரசர்கள் சம்புவராயர்கள். அவர்களுக்கு எங்கப்பா போச்சு சிலை? அவனுங்களுக்கு பின்னாடி வந்து எவனுக்கோ வந்து பாத்தீங்கன்னா தமிழகத்துல சிலை வச்சிருக்கீங்க, எவனுக்கோ மணிமண்டபம் கட்டியிருக்கீங்க, கட்டிட்டு போங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பெரும்பான்மை சமூகத்துக்கிட்ட வரிகளை வாங்கி வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய வரிகளை பூரா வந்து பாத்தீங்கன்னா கண்டவனுக்கெல்லாம் செலவு பண்றீங்களே, ஏன் இந்த சமூகத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அள்ளி போடலனாலும் கிள்ளியாவது போட்டிருக்கலாம்ல? காடவராயர்களுக்கோ இல்ல சம்புவராயர்களுக்கோ இல்ல பல்லவர்களுக்கோ ஏதாவது சிலைகளோ மணிமண்டபங்களோ எங்கேயாவது இருக்கா அப்படின்னு ஒட்டுமொத்த வன்னியர்கள் நீங்களே வந்து பாத்தீங்கன்னா நினைச்சு பாத்துக்குங்க. பெரும்பான்மை சமூகம் அப்படின்னு நாம சொல்லிக்கிட்டு உட்காந்து காலரை தூக்கிட்டு போனா மட்டும் போதாது. இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற ஒட்டுமொத்த பிரச்சனைகளையும் நம்ம அலசணும், பார்க்கணும். நமக்குத்தான் அதை பற்றிய புரிதலும் கிடையாது, சமூக புரிதலும் கிடையாது. முதல்ல சமூக ஒற்றுமையே நமக்குள்ள கிடையவே கிடையாது. எனக்கெல்லாம் அவ்வளவு பெரிய ஆதங்கமா இருக்கு. 3 மாசத்துக்கு ஒரு முறை யார் யாருக்கோ வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபத்தை வந்து அறிவிக்கிறானுங்க. ஆனா இந்த சமூகத்துக்குள்ள, இந்த சமூகத்துடைய முன்னோடிகளை, இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற வரலாற்று மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா பேரரசர்களை கௌரவிக்கணும் அப்படின்னு எந்த இடத்துலயுமே வந்து எவனுமே நினைக்கிறது கிடையாது. ஏன் இந்த சமூகத்துக்குள்ள இருக்கிற நாமும் வந்து பாத்தீங்கன்னா நினைக்கிறது கிடையாது. அதனாலதான் அவர்கள் எல்லாமே இந்த விஷயத்தை பூரா கண்டும் காணாம உக்காந்துகிட்டு அதிகாரத்துல எல்லா வேலையும் பாக்குறாங்க. புரியுதுங்களா? ஒண்ணு, இந்த சமூகம் அதிகாரத்துக்கு போகணும். அதிகாரத்துக்கு போகலனாலும் என் பகுதிகளில் வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய முன்னோர்களுடைய சிலைகளோ மணிமண்டபங்களோ இங்க ஏற்படுத்தாத வரை எவனுக்கும் சிலை இருக்கக்கூடாது, எவனும் வந்து பாத்தீங்கன்னா இங்க சிலையோ மணிமண்டபமோ கட்டக்கூடாது அப்படின்னு நாம உறுதுணையா நிக்கணும். அப்படியாப்பட்ட ரெண்டு வேலையும் நம்ம செய்யல, இனிமேலும் செய்வோமான்றது ஒரு பெரும் கேள்விக்குறிதான். வன்னியர்கள் எப்போதான் வந்து பாத்தீங்கன்னா விழிப்புணர்வு பெற்றுக்க போறோம் அப்படின்னு நானும் காத்திருக்கேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குலம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன். சுத்தமான பள்ளி பையன் நானு.